பத்தாம் வகுப்பு படிச்சிருக்கீங்க அப்படின்னாலோ இல்லை குரூப் ஃபோர் எக்ஸாம் ட்ரை பண்ணியிருக்கீங்கனாலோ கண்டிப்பாக இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணுங்கள். ரெண்டுமே சேம் குவாலிஃபிகேஷன் தான். Hi hello government officers, welcome to daily five minutes study. மேலும் இது போன்ற குரூப் ஃபோர் மாதிரி இருக்கிற கல்வி தகுதிகளுடைய ஜாப்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனல் ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க டெலிகிராம் அண்ட் இன்ஸ்டா பேஜில் ஃப்ரீ ஸ்டடி மெட்டீரியல்ஸ் ப்ளஸ் இந்த வேலை வாய்ப்புக்கான இந்த பிடிஎஃப்பும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இந்த வேலைவாய்ப்புக்கான கல்வி தகுதி நம்ம முதலே பார்த்துட்டோம், டென்த்து ஸ்டாண்டர்ட் தான். இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி செப்டம்பர் ஏழாம் தேதிக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணணும். நீங்கள் கொரியரில் ஆஃப்லைன் மூலிமா தான் இந்த ஃபார்மை ஃபில் பண்ணி அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க, அதுக்கப்புறமா இன்டர்வியூ மட்டும்தான் இருக்கும், எந்த ஒரு எழுத்து தேர்வுமே கிடையாது. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து பாருங்கள், இதுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா லெவல் லெவன் படி பத்தாயிரத்தி எழுநூறுலேருந்து முப்பத்தி மூணாயிரத்தி எழுநூறு ரூபாய் வரைக்கும் கொடுக்குறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. உங்களோட பெயர், தந்தை, கணவர் அல்லது பாதுகாவலருடைய பெயர், ப்ளஸ் உங்களோட பிறந்த தேதி மற்றும் வயது, பள்ளி சான்றிதழ் வந்து ஜெராக்ஸ் இணைக்கணும். பாலினம் என்ன, உங்களோட பெர்மனன்ட் அட்ரஸ் வந்து எழுதணும். அதே மாதிரி உங்களோட Aadhaar card, Aadhaar card xerox வந்து இணைக்கணும். உங்களுடைய மொபைல் நம்பர், மெயில் ஐடி, உங்களுடைய ஜாதி சான்றிதழ் அதோட நகல் வந்து இணைக்கணும். அடுத்ததாக விண்ணப்பதாரர் வந்து ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்தவராகவும் நாற்பத்தைந்து வயதுக்கு மேற்படாதவராகவும் இருக்க வேண்டும். ஸோ பதினெட்டுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசுல உள்ள எல்லாருமே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுடைய கல்வி தகுதி என்ன, அது தவிர்த்து உங்களுக்கு வேறு எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷன், அதாவது கம்ப்யூட்டர் நாலேஜ், டைப் ரைட்டிங் அந்த மாதிரி இருந்தால் அதையும் நீங்கள் மென்ஷன் பண்ணி அதுக்கான ஜெராக்ஸுமே நீங்கள் வந்து இணைக்கிற மாதிரி இருக்கும். அடுத்ததாக உங்களுடைய பள்ளி அல்லது கல்லூரியில் பெற்ற நன்னடத்தை சான்றிதழ், உங்கள் மேலே எதுவும் கேஸ் இருக்கா இல்லையா, இருந்ததுன்னா இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லிடுங்க. இதுக்கு முன்னாடி இந்த பணியில் எதுவும் அனுபவம் இருக்கா அப்படிங்கிறதுக்கான சர்டிஃபிகேட்டும் நம்ம இணைக்கணும். ஸோ பணியில் சேர்ந்த நாள் எது இருந்தால் அதுக்கான இன்ஃபர்மேஷன் நீங்கள் கொடுக்கணும். கொடுத்துட்டு உங்களுடைய பெயர், உங்களோட தந்தை, நான் வந்து இதில் கொடுத்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே கரெக்ட் தான் அப்படிங்கிற உறுதிமொழி மாதிரி கொடுத்துருப்பாங்க. அது கீழே இந்த இடத்துல உங்களோட சைனும் நாள் இடம் போட்டு நீங்கள் அப்ளை பண்ணிடணும். இப்போ இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணி நீங்கள் ஃபில் பண்ணிட்டு அது கூட ஒரு எட்டு ஜெராக்ஸ் வந்து நீங்கள் இணைக்கணும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிறந்த தேதியை சரிபார்க்கறதுக்கு பள்ளி சான்றிதழ் ஜெராக்ஸு, அது மாதிரி ஆதார் கார்டு ஜெராக்ஸு, அப்புறம் இந்து மதத்தை சேர்ந்தவர் என்பதை நிரூபிக்கிறதுக்காக ஜாதி சான்றிதழ் ஜெராக்ஸ் இணைக்கணும். அதே மாதிரி கல்வி சான்றிதழ் ஜெராக்ஸு, நன்னடத்தை சான்று, நன்னடத்தை சான்று காலேஜ் அண்ட் ஸ்கூல், அதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி வேலையில் இருந்தீங்கன்னா அனுபவம் உள்ள சான்றிதழ் வந்து இணைக்கணும், இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறமா உங்களுடைய சுய விலாசமிட்ட இருபத்தஞ்சி ரூபாய் மதிப்புள்ள ஒரு அஞ்சல் துறை ஒட்டிய அஞ்சல் உரையில் நீங்கள் இது எல்லாமே வந்து வச்சு இதில் கொடுத்துருக்க அட்ரஸ்க்கு நீங்கள் அனுப்பணும். இப்போ இந்த ஜாப் எங்கே இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து பார்த்துடலாம். இந்து சமய அறநிலை திரு அறநிலைத்துறை கீழே உள்ள கருப்பண்ண பிள்ளை கட்டளை இணைப்பு அருள்மிகு ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி திருக்கோவிலில் தான் இந்த வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க.
இந்த வேலைவாய்ப்பு திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் இடம்பெற்றிருக்கு. ஸோ இந்த கோயிலில் தான் உங்களுக்கு ஜாப் இருக்க போகுது. இதுக்கான வேக்கன்சி, அதாவது என்ன விதமான பணின்னு பார்த்தீங்கன்னா எழுத்தர் பணி தான், கிளர்க் போஸ்டிங் தான். காலி பணியிடங்கள் ஒன்று இருக்குது. இதுக்கான சேலரி பத்தாயிரத்தி எழுநூறுலேருந்து முப்பத்தி மூணாயிரத்தி எழுநூறு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு தேர்ச்சி அல்லது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அதற்கு இணையான கல்வி தகுதி பெற்றிருத்தல் வேண்டும். ஸோ டென்த் ஸ்டாண்டர்ட் குவாலிஃபிகேஷனுக்கே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜ் லிமிட் பொறுத்தவரை பதினெட்டுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். இந்த திருக்கோயிலால் வெளியிடப்பட்ட மாதிரி விண்ணப்ப படிவத்தில் மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும். அதாவது இப்போ நம்ம ஃபஸ்ட் ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் பார்த்தோம் இல்லைங்களா, அதில் விண்ணப்ப படிவம் மற்றும் இதர நிபந்தனைகளை திருக்கோயில் அலுவலகத்திலும் அல்லது W W dot T N H R C dot government dot in அல்லது W W dot Thiruvanaikaval Jambukeswarar H R C dot T N dot government dot in என்ற இணையத்திலும் அறிந்து கொள்ளலாம். மேலும் விண்ணப்பங்களை மேற்படி இணையதளங்களில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். ஸோ இதுதான் அதுக்கான வெப்சைட்டு. இந்த வெப்சைட்டில் நீங்கள் டேரெக்டாக போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அவங்களோட அட்ரஸ் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். நம்ம கொடுத்துருக்க இந்த அட்ரஸ்க்கு தான் வந்து நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஸோ ஜஸ்ட்டு வந்து நீங்கள் ஆஃப்லைனில் ஃபார்ம் ஃபில் பண்ணி நீங்கள் அனுப்ப போகிறீங்க. வேக்கன்சி ஒன்று தான் இருக்குது அப்படின்னு யோசிக்காதீங்க, யாருக்குனாலும் கிடைக்கலாம். ஏன்னா இது இவங்களுக்கு தான் அப்படிங்கிற கம்யூனிட்டி வைஸ் வந்து அவங்க பிரிக்கலை. யார் தகுதியான நபராக இருக்காங்களோ, இன்டர்வியூவில் யார் செலக்ட் ஆகிறாங்களோ அவங்களுக்கு வந்து கட்டாயமாக கொடுப்பாங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு உங்களுக்கு எந்த செலவுமே கிடையாது. ஜஸ்ட்டு நீங்கள் ஜெராக்ஸ் ஆட் பண்ண போகிறீங்க, அப்புறம் போஸ்ட்டுக்கு அனுப்ப போகிறீங்க, அந்த செலவு மட்டும்தான். மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு நூறுரூவாக்குள்ளே தான் உங்களுக்கு எக்ஸ்பென்ஸே ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். I hope enjoy this video. Thank you. Always keep smiling, keep studying.